இயற்கையை நேசி பொதுநல அறக்கட்டளை, பொள்ளாச்சி மோட்டார் சைக்கிள் கிளப் இணைந்து நடத்திய இயற்கை விழிப்புணர்வு வாகன பயணம் பொள்ளாச்சியிலிருந்து குமுளி வழியாக கவிவனம் வரை சென்று வர சுமார் ஐநூறு கிலோமீட்டர் பயணம் செய்த பொள்ளாச்சி மோட்டார் சைக்கிள் கிளப்பின் உறுப்பினர்கள். பொள்ளாச்சியிலிருந்து கவிவனம் வரை வாகன பயணம் செய்த உறுப்பினர்கள் இயற்கையை நேசி பொதுநல அறக்கட்டளையின் கோரிக்கையை ஏற்று காடுகளை காப்போம், காட்டுயிர்களை பாதுகாப்போம், பறவைகளுக்கு தண்ணீர் வைப்போம் என்ற பதாகைகளோடு பயணம் செய்ய தயாராக இருந்தனர். இயற்கையை நேசி பொதுநல அறக்கட்டளையின் அழைப்பை ஏற்று நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொள்ளாச்சி காவல் துணை கண்காணிப்பாளர் உயர்திரு வி ஜெயச்சந்திரன் அவர்கள் வாகன பயணம் செய்ய காத்திருந்த உறுப்பினர்களிடையே சாலையில் செல்லும் பொழுது மிகுந்த கவனத்துடனும் பாதுகாப்புடனும் செல்லுங்கள் என்று தாயுள்ளத்தோடு கூறி கொடியசைத்து அனைவரையும் வழி அனுப்பி வைத்தார்.
இந்த சமயத்தில் இயற்கையை நேசிக்கிறது, பசுமையை நேசிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அதை நம்ம டவுனில் இந்த மாதிரி சிட்டியில் இருக்கிறவங்க அதுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது பெரிய விஷயம். அது எந்த நேரத்தில் இவ்வளவு ஆர்கனைஸ் பண்ணி வர்றது பெரிய விஷயம். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாரும் முதல்ல சேஃப்டி அதை கொஞ்சம் பார்த்துங்க. சார் சொன்னது மாதிரி எல்லாம் கொஞ்சம் சார் யங்ஸ்டர் இருப்பீங்க, நடுத்தர வயது இருப்பீங்க, ஏஜ்டுன்னு சொல்லிடக்கூடாது. இல்லை, பைக்கில் ரைடர் போகும்போது ஏஜ்டுன்னு சொல்லக்கூடாது. அதனால் ஒரு இடங்கள்ல போகும்போது நம்மளையும் அறியாமல் யங்ஸ்டர்ஸ் ஏதாச்சும் ஒரு ஆணையை பார்த்தாலும் துரத்துறது இந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஒற்றுமையாக இருங்க. சேஃப்டியாக போகிறத முதல்ல பாருங்கள். நம்ம என்ன பர்பஸுக்கு வர்றோங்கிறது அந்த இடத்துல ஒவ்வொரு இடங்கள்லையும் போனீங்கன்னா கூட ஒரு ஸ்டில் எடுத்து, ஒரு இடங்கள்ல ஒரு கிராமங்கள் இருந்தால் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு ஒரு ஸ்டில் எடுத்து இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதை கொஞ்சம் பாருங்க. நம்ம போகிற பர்பஸ் சால்வ் ஆகும். All the best. Thank you. Thank you.
இயற்கை விழிப்புணர்வு வாகன பயணம் செய்த பொள்ளாச்சி மோட்டார் சைக்கிள் கிளப்பின் உறுப்பினர்களை கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்க முன்வந்தது இயற்கையை நேசி பொதுநல அறக்கட்டளை. அதன்படி தமிழ்நாடு வனத்துறை, இயற்கையை நேசி பொதுநல அறக்கட்டளை, பொள்ளாச்சி மோட்டார் சைக்கிள் கிளப் இணைந்து பாராட்டுச் சான்றிதழை தயார் செய்தது. பாராட்டுச் சான்றிதழ் வழங்கும் விழாவானது ஆனைமலை புலிகள் காப்பகத்தின் பொள்ளாச்சி வனக்கோட்ட துணை இயக்குனர் அலுவலகத்தில் நடைபெற்றது. பாராட்டுச் சான்றிதழை வழங்க ஆனைமலை புலிகள் காப்பகத்தின் பொள்ளாச்சி வனக்கோட்ட துணை இயக்குனர் உயர்திரு பார்கவா தேஜா அவர்களிடம் இயற்கை நேசி பொதுநல அறக்கட்டளையானது கோரிக்கை விடுத்தது. கோரிக்கையை ஏற்று விழாவில் கலந்து கொண்டார். இவ்விழாவில் மானாம்பள்ளி வனச்சரகர் மணிகண்டன் அவர்களும், உலாந்தி வனச்சரகர் சுந்தர வடிவேல் அவர்களும், கண்காணிப்பாளர் முருகானந்தம் அவர்களும் விழாவில் கலந்து கொண்டனர். இயற்கை நேசி பொதுநல அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் மா வெற்றிவேல் ஆனைமலை புலிகள் காப்பகத்தின் துணை இயக்குனர் உயர்திரு பார்கவா தேஜா அவர்களுக்கு பயனாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. மேலும் ஒரு சிறப்பம்சமாக இயற்கையை நேசி பொதுநல அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் மா வெற்றிவேல், பொள்ளாச்சி மோட்டார் சைக்கிள் கிளப்பின் நிர்வாகி செல்வ மணிகண்டன் இணைந்து நினைவு கேடயம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அறக்கட்டளையின் முதன்மை ஒருங்கிணைப்பாளர் கமலக்கண்ணன் அவர்கள் மானாம்பள்ளி வனச்சரகர் மணிகண்டன் அவர்களுக்கு பயனாடை அணிவித்து கௌரவித்தார். அறக்கட்டளையின் அறங்காவலர் முருகானந்தம் அவர்கள் உலாந்தி வனச்சரகர் சுந்தர வடிவேல் அவர்களுக்கு பயனாடை அணிவித்து கௌரவித்தார். அறக்கட்டளையின் அறங்காவலர் கவிதா அவர்கள் கண்காணிப்பாளர் முருகானந்தம் அவர்களுக்கு பயனாடை அணிவித்து கௌரவித்தார். அறக்கட்டளையின் முதன்மை ஒருங்கிணைப்பாளர் கமலக்கண்ணன் அவர்கள் விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் வரவேற்று பேசினார்.
நீங்கள் போயிட்டு வந்த ஒரு ஒரு பெரிய விஷயத்தை சாதாரணமாக எடுத்துட்டார் அவர். ஏன்னா அவரோட டைம் கிடைக்கிறது எனக்கு பெரிய விஷயம். அவர் வந்து இனாகிரேட் பண்ண முடியல, நீங்கள் ஆரம்பிச்சிடுங்க, I will come for another, அவங்க ஹானர் பண்ணுறதுக்கு வரேன்னாரு. ஸோ நம்ம போயிட்டு வந்த ஒரு இதை வந்து பூஸ்டப் பண்ணி உங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுக்கணுங்கிற ஒரு யங்ஸ்டரை வந்து நம்ம இங்கே வந்து டெப்டி டைரக்டராக இருக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். ஸோ அவரை ஃபஸ்ட்டு welcome பண்ணிடுறேன். Thank you very much sir.
சார்பாக வரவேற்கிறார்கள். அதே மாதிரி யார் எங்கே தொலைஞ்சு போனாலும் கண்டுபிடிக்கிறதுக்கு போலீஸ் இருக்குது. யானைக்குட்டி தொலைஞ்சு போனாலும் அதை பிடிச்சி கொண்டு போய் சேர்த்துறதுக்கு ரேஞ்சர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம மணிகண்டன் சார் அந்த யானை குட்டியை கொண்டு போய் சேர்த்தனார், தாய் யானையோட சேர்த்தனார். Manampalli ranger mister Manikandan sir, welcome to. அந்த ரெசிடென்சி ஸ்கூல் இருக்குது, அதில் மூணு தான் இருக்குது தமிழ்நாட்டில், மூணு தான் இருக்குது. அந்த மூணில் ஒன்று வந்து டாப் ஸ்லிப். அந்த டாப் ஸ்லிப்பை டாப்பாக வச்சுட்டு இருக்கிற அங்கே போய் சேர்ற அத்தனை ரேஞ்சர்ஸும் நல்லா வச்சுட்டு இருக்காங்க. அந்த டாப் ஸ்லிப்பை வந்து நல்லா வச்சுட்டு இருக்காங்க. அந்த top slip ranger mister Sundaravel அவரும் வாத்தியாராக இருந்தவர். Thank you sir, welcome. So I welcome all the motorcycle club members and President Manikandan. இது எல்லாத்துக்கும் எங்களுக்கு வந்து ஒரு இமீடியட்டாக நாங்கள் சொன்ன உடனே லீவில் உட்காந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சு எங்கள் superintendent sir please Muruganandam sir, please welcome you sir, thank you very much.
இயற்கை குறித்தும் வன விலங்குகள் குறித்தும் ஆனைமலை புலிகள் காப்பகத்தை குறித்தும் இயற்கையை நேசி பொதுநல அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் மா வெற்றிவேல் பேசினார்.
அனைவருக்கும் வணக்கம். ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்கும் இயற்கை நேசிக்குமான தொடர்பு தாய் வீட்டுக்கு வந்த எங்களுக்கான அந்த உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால எப்பவுமே இங்க வரும்போது அவங்களுக்கான மரியாதையை நம்ம எங்க எங்க எந்த இடத்துலையும் குறைவா போயிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனத்தோட செயல் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு நம்ம இயற்கை நேசி அறக்கட்டளை. அதுல பொள்ளாச்சி மோட்டார் சைக்கிள் கிளப்போட சேர்ந்து இயற்கை விழிப்புணர்வுக்காக மோட்டார் சைக்கிளுக்கும் இயற்கைக்கும் என்ன ஏதாவது இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க. ஆனா அதிக தூரம் சென்று இந்த பறவைகளுக்கு தண்ணி வைக்கவும், காடுகளை காக்கவும், காட்டு உயிர்களை பாதுகாக்கவும், அதை அந்த பதாகைகளை நீங்க வண்டியில வச்சு அனைவரும் போனது எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. நீண்ட தூர பயணம், அதுவும் ஐநூறு கிலோமீட்டர் நீங்க போயிட்டு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அதுக்காக தான் உங்களுக்கான அந்த மரியாதை பாராட்டு சான்றிதழ் சார் மூலியமா ஏற்பாடு பண்ணோம். அது அடுத்தபடியா இந்திய அளவில் மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கு நம்ம ஆனைமலை புலிகள் காப்பகம். அதுக்கு தமிழ்நாடு லெவலில் முதலிடத்தை பிடித்த ஆனைமலை புலிகள் காப்பகம். அதுல சார் வந்ததுக்கு அப்புறம் இன்னும் கூட விரிவடைஞ்சு அதிகப்படியான ஈர்ப்பை கவர்ந்திருக்கு ஆனைமலை புலிகள் காப்பகம். மணிகண்டன் சாரு வந்து வனச்சரகர், மானாம்பள்ளி வனச்சரகர் வந்து ஒரு யானை குட்டியை தாயோட பிரிஞ்சிருந்த யானை குட்டியை கொண்டு போய் சேர்த்து அது ஒரு பெரிய உலகளாவிய ஒரு விஷயத்த சார் நடத்தினார். நேற்று முன்தினம் ஒரு ஒரு யானைக்குட்டி காண்டூர் கணவாய் பக்கம் அங்கிருந்து கீழே வாய்க்காலில் விழுந்துருச்சு. அது உள்ள தண்ணி குடிக்கிறதுக்காக அதைய காப்பாற்றி தாய்கிட்ட கொண்டு போய் சேர்த்த பெருமை புகழேந்தி சாருக்கும் உண்டு. அதனால இவங்களையெல்லாம் வழி நடத்தக்கூடிய நம்ம டிடி சார் வந்து எல்லாத்தையும் சரிவர கொண்டுட்டு போய் இன்னைக்கு தமிழ்நாடு லெவலில் ஆனைமலை புலிகள் காப்பகம் நம்பர் ஒன்னா இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு இவங்களுடைய ஒத்துழைப்பு. இன்னமும் ஆழியார் செக் போஸ்ட்ல பிளாஸ்டிக் ஒழிப்புக்கு முதன்மையா காட்டி வச்சிருக்காங்க. டாப் ஸ்லிப்லையும் சார் வந்து ரொம்ப கவனத்தோட அந்த செக் போஸ்ட்டில் கடக்கும் பொழுது பிளாஸ்டிக்கோ இல்லை மது பாட்டில்களை கொண்டுட்டு போகிறதோ இதெல்லாம் தடை பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு எங்கள் நம்ம இயற்கை நேசி அறக்கட்டளை கூட ஒரு ஆடியோ தயார் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் சாருடைய நேரம் கருதி நான் குறைவாக பேச வேண்டியதாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்தது எல்லாத்துக்கும் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம். மீண்டும் நான் இத்தனை பேர்த்த இங்கே உட்கார வச்சுருக்கோம் அப்படின்னா நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா உங்ககிட்ட இருந்து நாங்கள் எங்களை மாதிரி அந்த உணர்வோட இயற்கையை வலுப்படுத்துறதுக்காக வேண்டியும் நீங்கள் உங்கள் போய் நம்ம சந்திக்கக்கூடிய நண்பர்கள்கிட்ட பகிர வேண்டிய சூழல்லாம் இருக்குது. அதனால் உங்களை உங்களை எல்லாம் இவ்வளவு பேர்த்த நாங்கள் சந்தித்து இன்னைக்கு இந்த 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 விழா நடத்துறதுக்கான சூழ்நிலையை உருவாக்கின செல்வ மணிகண்டன் சாருக்கும் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் இணைச்ச எங்கள் ஒருங்கிணைப்பாளர் கமலக்கண்ணன் சாருக்கும் நன்றியினை சொல்லிக்கிறேன். இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறதுக்காக சார் வந்து சம்மதம் தெரிஞ்ச டிடி சாருக்கும் அந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பொள்ளாச்சியிலிருந்து கவிவனம் வரை பயணம் செய்த பயணத்தை பற்றிய அனுபவத்தை பொள்ளாச்சி மோட்டார் சைக்கிள் கிளப்பின் உறுப்பினர் சரவணன் பேசினார்.
Good morning all. First of all, ride போகிறது அப்படின்றது வந்து சின்ன பசங்க மாதிரி அங்கிட்டும் இங்கிட்டும் சுத்தாம ஆர்கனைஸ் பண்ணி இப்படித்தான் போகணும். ஒரு பிட் ஸ்டாப் அப்படின்னா இங்கே தான் இருக்கணும். ஃபாரஸ்ட்டுக்குள்ளார அனிமல்ஸுக்கோ பேர்ட்ஸுக்கோ எந்த விதமான தொந்தரவும் இருக்கக்கூடாது அப்படின்றது எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி எந்த இடத்துல நிறுத்தினா பொதுமக்களுக்கும் டிராவலர்ஸுக்கும் இல்லை நம்ம மற்ற யாருக்கும் பொதுமக்களுக்கு யாருக்கும் தொந்தரவு இல்லாத மாதிரி நம்ம லொக்கேஷன் சூஸ் பண்ணி எல்லாத்தையும் சூஸ் பண்ணுறது நம்ம செல்வே என்ன. ரெண்டாவது, இன்னைக்கு வந்து ஒரு ரைடு ஆர்கனைஸ் பண்றது பெரிய விஷயம். ப்ளஸ் அதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு இத்தனை பேர் வருவாங்க நான் எக்ஸ்பெக்டே பண்ணலாம். வந்து டிஎஸ்பி சார் வந்து ஃபிளாக் ஆஃப் பண்ணி நல்லபடியாக பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பிச்சுட்டாங்க. அண்ணன் சொன்ன மாதிரி மோட்டர் கிளப்புக்கும் இயற்கைக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்டீங்கன்னா, நம்ம பேனர் வச்சுட்டு போகும்போது எதுக்காக இவங்க ஃபர்ஸ்ட் போறாங்க அப்படின்னு நின்று பாக்குறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். ரோட்ல மொத்தமா ஒரு ஐம்பது பைக் வரிசையா போறாங்க, ஆர்கனைஸ்டா போறாங்க, யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாம ஒரு சிங்கிள் லைன்ல கான்வாயா போறாங்க அப்படின்ட்டு அதை பாக்குறதுக்கே ஒரு பெரிய கூட்டம் இருக்குது இன்னைக்கு அவங்க. ஸோ அந்த கூட்டத்தை கவனம் இருக்கிறது எதுக்கு? ஓகே, நம்ம என்ன பர்பஸ்க்காக இதை பண்றோம் அப்படின்றத சொல்றதுக்காக தான். ஸோ நின்று நம்ம நம்ம பேனர் எடுத்துட்டு போகும்போது ஓகே. ரெண்டாவது, நம்ம ஒரு இடத்துல மொத்தமாக நிற்கிறோம், ஐம்பது பேர் நிற்கிறோம். அந்த ஐம்பது பேர் நின்று அந்த இடத்துல இருந்து எடுத்து போகும்போது நம்மளே அந்த இடத்துல குப்பையை போட்டு போனோம்னா எந்த இதுவும் இருக்காது. மொத்தமாக ஒரு பேக் எடுத்து மொத்தமாக அந்த கார்பேஜ் கலெக்ட் பண்ணி ஓகே இப்படித்தான் இருக்கணும் போல் இருக்கு அப்படின்ட்டு நம்ம மற்றவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்றது தான் நம்ம வேலை. அதுக்கு சப்போர்ட் பண்ண எங்களோட ரைடிங் டீம்ஸ், நான் நம்ம டீம் எல்லாருமே காப் ரொம்ப நல்லபடியாக கோஆப்ரேட் பண்ணாங்க. கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ், இயற்கை நேசி ட்ரஸ்ட் எல்லாருமே ரொம்ப அற்புதமாக சப்போர்ட் பண்ணாங்க. அது எல்லாத்துக்கும் நான் முக்கியமாக thanks சொல்லிக்கிறேன். எங்கள் ரைடிங் டீம் அட்மின்ஸ்க்கு முக்கியமாக thanks சொல்லிக்கிறேன். Thank you.
Anaimalai புலிகள் காப்பகத்தின் துணை இயக்குனர் பார்கவா தேஜா அவர்கள் வன பாதுகாப்பு குறித்தும் வாகன பாதுகாப்பு குறித்தும் பேசினார்.
அனைவருக்கும் வணக்கம். பைக்கர்ஸ் கிளப் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல எனக்கு ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. என்னன்னா, நான் இன்ஜினியரிங் படிக்கும்போது, இது வந்து டூ தௌசண்ட் எயிட் ஸ்டோரி. அப்போதான் புதுசாக அவெஞ்சர் பைக் வந்து அப்போதான் இனாகிரேட் ஆகுது. சரி, எனக்கு அப்பா ஒரு அவெஞ்சர் பைக் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ ஹைதராபாத் அவெஞ்சர்ஸ் கிளப்னு ஒரு பைக் ரைடிங் கிளப் இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ரைடு வந்து எல்லாமே விகாராபாத் ஃபாரஸ்ட் போகணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தாங்க. Even I was part of it. அங்கே போனதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட என்ன ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா, எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபைன் போட்டாங்க. எதுக்குன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஃபாரஸ்ட்குள்ளே போகும்போது பர்மிஷன் வாங்கலை ஒன்று. செகண்ட் வந்து அவர் சொன்ன மாதிரி நீங்கள் சொன்னது ரொம்ப கரெக்டு. அந்த டைம்ல இப்போ எல்லாம் பைக்கர்ஸ் கிளப் எல்லாம் ரொம்ப மெச்சூர் ஆயிடுச்சு. பட் அந்த இனிஷியல் டேஸில் வந்து பைக்கர்ஸ் கிளப்ஸ் எல்லாம் எங்கே போனாலும் அங்கே வேஸ்ட் டம்ப் பண்ணுறது இதெல்லாம் நிறையா இருந்துச்சு அப்போ. ப்ளஸ் இன்னொன்று வந்து அப்போ ஹெல்மெட்டு இதெல்லாம் கம்பல்ஷன் கிடையாது. ஸோ இது என்னோட பழைய எக்ஸ்பீரியன்ஸு. பட் இப்போ உங்கள் பைக்கர்ஸ் கிளப் ஃபர்ஸ்ட் எனக்கு இயற்கை நேசி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணது என்னன்னா, எல்லாம் ஒரு சீக்வன்ஸில் போவாங்க, ஹெல்மெட் இல்லாமல் யாரும் போக மாட்டாங்க, ஃபுல் கியரோட போவாங்க, சேஃப்டி ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. So this shows the maturity of the club. So அதுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எல்லாருக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸு. செகண்ட் வந்து நம்ம ஏடிஆர் பற்றி சொன்னாங்க, ஸ்டேட்ல ஃபர்ஸ்ட் இருக்கு, இந்தியாவில் இருக்கு. இதுக்கான main reason forest department staff ஒன்று, செகண்ட் வந்து பொள்ளாச்சி பப்ளிக். ஸோ நான் இதுக்கு முன்னாடி நிறைய இடத்துல ஒர்க் பண்ணோம். பட் இங்கே பப்ளிக் இருக்கிற அவேர்னஸ் மாதிரி மற்ற இடத்துல இல்லை. ஸோ அதனால தான் நம்ம ஒரு தமிழ்நாட்டில் ஏடிஆர் வந்து ரொம்ப பாப்புலராக இருக்குது, ரொம்ப ஒரு குட் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கிற காரணம் பொள்ளாச்சி பீப்புள். ஸோ இன்னைக்கு பொள்ளாச்சி மோட்டார் ரைடர்ஸ் கிளப் நீங்கள் எல்லாம் ஒரு பர்பஸோட ஒரு பெரிய ரைடு போனது I am very happy. So இதுக்கு மேலே இந்த அடுத்த இது பண்ணும்போது கூட your reason might be anything, but நீங்கள் பிரின்சிபல்ஸ் மட்டும் கரெக்டாக சேம் வேஸ்ட் டம்ப் இருக்கக்கூடாது, ஒரு என்வாயர்மெண்ட்டுக்காக போகணும், ஏதோ ஒரு பர்பஸ்க்காக நீங்கள் ரைடு பண்ணால் it will be very useful. அதுக்கப்புறம் I would like to congratulate இயற்கை நேசி. அவங்க வந்து ரைடர்ஸ் கிளப்ல அவங்க இன்வால்மெண்ட் என்னன்னா, உங்களுக்கு என்கரேஜ் பண்ணது, மோட்டிவேட் பண்ணது டு have a purpose. அது வந்து ரொம்ப important. Congratulations to all of you. இதுக்கு அடுத்த நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எல்லாம் எந்த ரைடு போனாலும் கேர்ஃபுல், சேஃப்டி இம்பார்ட்டன்ட்டு, பர்பஸோட போங்க. Always have sustainability in mind. Okay, congratulations.
இயற்கை விழிப்புணர்வு வாகன பயணம் செய்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் பாராட்டுச் சான்றிதழை ஆனைமலை புலிகள் காப்பகத்தின் துணை இயக்குனர் வழங்கினார்.